ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடிக்கடி vomiting சென்சேஷன் ஏற்படுது, அலர்ஜி ஏற்படுது. இப்போ நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலும் அடிக்கடி vomiting சென்சேஷன் ஏற்படுது. அப்போ அந்த அலர்ஜி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு உணவு எடுக்கும் பொழுது அது ஒவ்வாமை, அதனால என்ன ஆகுது, உங்களுக்கு திடீர்னு தடிப்பு தடிப்பாக வர ஆரம்பிச்சிடும், இல்லை Skin Allergy வர ஆரம்பிச்சிடும். எந்த உணவு ஏற்றுக்கொள்கின்றது, எது ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத சரியாக புரிந்து கொள்ள முடியாத நிலை இருக்கின்றது. இதற்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பாற்றல்னு சொல்கிற பாருங்க, அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அப்படிங்கிறது அதனதன் உறுப்புகள் அதனதன் வேலையை சீராக செய்யணும், அவ்வளோதான். இதயம் அதனுடைய சிறப்பாக அதனுடைய வேலையை செய்யணும், லங்ஸ் அதனுடைய வேலையை செய்யணும், சிறுகுடல் பெருங்குடல் அதனுடைய வேலையை கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒவ்வொரு உறுப்புகளும் அதனதன் வேலையை சரிவர செய்யணும்னா அந்தந்த உறுப்புக்கு பிராண ஆற்றல் கரெக்டாக கிடைக்கணும். இந்த பிராண சக்தி எதனால் தடைபடுகின்றது? நம்ம கவலை, டென்ஷன், டிப்ரெஷன், கோபம், மன அழுத்தம் இந்த மாதிரி ஏற்படும் பொழுது நமக்கு நல்ல ஆழ்ந்த மூச்சு, அதாவது பதினாறு அங்குல மூச்சு நம்ம உள்ளே இழுக்கணும். அதில் நம்ம பதினாறு அங்குல மூச்சையும் பயன்படுத்துறதில்லை. அந்த பன்னெண்டு அங்குல மூச்சு தான் நம்ம உள்ளே போகுது. அதில் எட்டு அங்குலத்தை தான் பயன்படுத்துகிறோம், நான்கு அங்குலம் பயன்படுத்துவது இல்லை. அதான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னா பதினாறு அங்குல மூச்சையும் நன்றாக உள்ளே இழுத்து அதை முழுக்க முழுக்க எல்லா உடல் முழுக்க அதை பரவுச்சு அப்படின்னா ஒரு சுவாசத்தில் பதினாறு அங்குல மூச்சை எடுத்தவன் பதினாறு அங்குல மூச்சையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். இப்போ நமக்கு டிப்ரெஷன் டென்ஷன் வர்றதுனால அந்த பிராண தடை ஏற்படுகின்றது. இதை சரி செய்வதற்குரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டே வாங்க, நிச்சயமாக நமக்கு இம்யூனிட்டி பவர் கிடைக்கும், vomiting சென்சேஷன் அரெஸ்ட் ஆகக்கூடிய நிலை கிடைக்கும், அலர்ஜியும் நமக்கு வராமல் சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் யோக முத்ரா சுகாசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளம்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோ. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் யோக முத்ரா பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க, கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோ. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ பத்மாசனத்தில் யோகா முத்திரை பண்ண போகிறாங்க. ரெண்டு காலும் பொறுமையாக போட்டுக்கோங்க. பத்மாசனம் வர முடியாதவங்க அர்த்த பத்மாசனத்தில் பண்ணிக்கிடலாம். கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிரித்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூஷன் முதிரை பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை இணைக்க போகிறாங்க. இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, அபான முத்திரை. வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இரு கைகளிலும் கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கையிலையும் வெவ்வேறு விரல்களை இணைக்கிறோம். இடது கை அபான முத்திரை வச்சுருக்காங்க. வலது கையில் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கின்றது. கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது vomiting சென்சேஷன் அரெஸ்ட் ஆகும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூஷன் முதிரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை தனித்தனியாக இணைக்கிறாங்க. வலது கை இடது கை பொறுமையாக கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஜீரண மண்டலத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தை மட்டுமே இந்த முத்திரை பண்ணால் போதும். மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவில் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பூஷன் முத்திரை, இடதுகை அபான முத்திரை, வலதுகை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ரெண்டு நாசுழியாக ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படி வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த பகுதியிலே, வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள்.
இப்போ அப்படி ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படி கையை ஆதி முத்திரை வச்சு கை வயிற்றில் வச்சுக்கோங்க. ரெண்டு பகுதியில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. யோக முத்திரா, மூச்சு வெளியே விட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. இது அழகாக சிறியவர் பெரியவர் மாணவ செல்வங்கள் எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இளம் வயதிலே பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், vomiting சென்சேஷன் வராது, நம்ம கழிவுகள் சரியாக உடம்பு விட்டு வெளியேறிடும், குடல் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். குடல் சுத்தமானாலே எண்ணங்கள் சுத்தமாகும். இந்த மாதிரி பயிற்சி நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துட்டீங்கன்னா அப்புறம் ஜேர்னி வா நீங்கள் டூர் போனாலும் காரில் போனாலும் ரயிலில் போனாலும் அந்த vomiting சென்சேஷன் வராமலே நாம் சிறப்பாக வாழ முடியும். அதே மாதிரி அலர்ஜியும் வராது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.